ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்டோரி டைட்டில் பார்த்தீங்கன்னா கைவிடாதீர்கள், ஒரு எறும்பனுடைய கதை. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு அழகான கிராமம். அங்கே ஒரு சிறிய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு எறும்பு கூட்டம் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த எறும்பு பார்த்திங்கன்னா மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். அது அளவில் வந்து மிகச்சிறுசாக ரொம்ப சுறுசுறுப்பாக ஓடி திரியும். ஒரு நாள் வந்து அந்த எறும்பு உணவு தேடுறதுக்காக வெளியே செல்லுது. நீண்ட நேரத்துக்கு அப்புறம் அதனோட கண்ணில் வந்து ஒரு அரிசி மணி கண் தென்பட்டுது. அந்த அரிசி மணி வந்து அந்த எறும்பனுடைய உடம்பை விட பெருசாக இருக்குது. அது திங்க் பண்ணி பார்க்குது, நம்மளால் தூக்கிட்டு போக முடியுமான்னு. ஆனால் முடிவெடுத்துருச்சு, இந்த அரிசி மணியை தூக்கிட்டு போனால் நம்ம குடும்பத்துக்கே போதும், எல்லா எறும்பும் இந்த அரிசி மணியை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துடலாம் அப்படின்னு. ஸோ அதனால் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போகுது. முதல் முயற்சி அதை தூக்குறப்ப பார்த்தீங்கன்னா அது விழுந்துருது, தூக்க முடியல. இரண்டாவது முயற்சியிலே அது சறுக்கி விழுந்துருது. மூன்றாவது முயற்சியில் உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்குது. அதே மாதிரிக்கு அது அந்த எறும்பு வந்து மனம் தளராமல் தூக்கிடுச்சு. நான் வந்து சின்ன சின்னது தான் சைஸில், ஆனால் என்னுடைய உழைப்பு பெருசு அப்படின்னு நினைக்கிது. அது சொல்லிக்கிட்டே அப்படியே நட நடக்க ஆரம்பிக்குது. வெயில் ரொம்ப அடிக்குது, பாதை கல் முள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. பல முறை அது கீழே விழுந்தாலும் அரிசி ஒவ்வொரு முறையும் அது வந்து சலிச்சிக்காமல் மறுபடியும் மறுபடியும் தூக்கி தன்னோட முதுகில் வச்சு இழுத்துட்டு போகுது. சில நேரம் கழித்து அந்த அரிசி மணியை இழுத்துட்டு போய் மெல்ல மெல்ல அந்த எறும்பு வீட்டை அடைஞ்சிருது. அந்த வீட்டில் இருந்தவங்க மற்ற எறும்புகளெல்லாம் இது அரிசி மணி கொண்டு வரதா ஹாப்பியாக பார்த்து வீட்டு வாசலில் வந்து நின்று வரவேற்கிறாங்க. அந்த நாளில் வந்துட்டு அந்த எறும்புக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாகிடுது. ஓகே, நம்ம ஃபேமிலிக்காக எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு. அதனால் முயற்சியும் கடின உழைப்பும் இருந்ததுன்னா. Thank you friends. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.